போச்சம்பள்ளி அருகே என் தட்டக்கல் நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் ஒன்றியம் என் தட்டக்கல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நேற்று ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஊர் கவுண்டர் சக்கரவர்த்தி மற்றும் காவேரிப்பட்டினம் வட்டார கல்வி அலுவலர் சபிக் ஜான் அவர்கள் தலைமை தாங்கினார். கி வீரமணி ஆசிரியர் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக நாகோஜன அள்ளி பேரூராட்சி தலைவர் தம்பிதுரை மற்றும் துணைத் தலைவர் குமார், வார்டு கவுன்சிலர்கள் முன்னிலை வகித்தனர். விழாவில் மாணவர்களின் பன்முக திறன்களை வெளிப்படுத்திய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இறுதியாக பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பள்ளியின் ஹைடெக் லேப் திறக்கப்பட்டது. விழா இறுதியாக பள்ளியின் ஆங்கில ஆசிரியர் ரவி நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் இப்பள்ளியின் ஆசிரியர்கள் ரகுநாதன், வீரமணி, நீலமேகம், ரேவதி, ரவி, கோமதி உள்ளிட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.